Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three fifty three P M. Date வந்து டுவெண்ட்டி செவன்த் ஜூன். பார்க்க போகிறது டுவெண்ட்டி எயித்து ஃப்ரைடே, இந்த மாதத்தோட கடைசி நாள். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த கொலாப்சிபிளை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஸ்பாட்டில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரேக் அவுட் ஆகலை, கீழே இறங்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருந்தது. ரெட்டில் தான் வரும், டவுன் போகும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தோம். இருந்தாலும் சேஃப்டிக்கு இவனுங்களை நம்ப முடியாது அப்படிங்கிறதுனால அந்த பை நியர்ன்ற ஸ்டெப்பை விட்டுட்டு பை அபோவ்ங்கிற ரேஞ்சு வச்சுருந்தேன். பை நியர் வந்து சின்ன ஸ்டாப் லாஸில் வச்சு ட்ரை பண்ணேன். கரெக்டாக அவனுங்க நினச்ச மாதிரியே ஒரு கால் ஆப்ஷன்ஸை மேலே கொடுத்து நியூ ஹைக்கு ட்ராவல் பண்ணானுங்க. இந்த இடத்துல நம்ம ப்ளே பண்ணோம். ஸோ இங்கே ஒரு கால் ஆப்ஷன்ஸ் எடுத்தோம். இந்த இடம் புது ஹை ஹிட் பண்ணாங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட், இந்த கால் ஆப்ஷன்ஸ் வந்து ஆக்டிவ் ஆயிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அப்சைடு வந்து ஒரு பிரேக் அவுட் இது. ஸோ இப்போ நம்ம இந்த ரேஞ்சு கிராஸ் லைன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் ஆனதுனால இப்போ இதுதான் நமக்கு சப்போர்ட் லெவல். Nifty யோட மேஜர் சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த twenty three eight hundred range தான் வந்து மேஜரான சப்போர்ட். இதுக்கு கீழே சந்தை விழக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வரும். இதுதான் உண்மை. ஆனால் நமக்கு இந்த பட்ஜெட் டைம் நடந்ததுனால என்னால் இதை ஊர்ஜிதமாக சொல்ல முடியலை. ஆமாம், மார்க்கெட் வந்து ஏறிடுச்சு, இப்போ நம்ம அடுத்த சப்போர்ட் லெவலாக இதை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல முடியல. நான் சொன்ன மாதிரி அந்த ட்ராப்புங்கிறத அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா பங்குகள் பெரும்பாலுமான ஷேர்ஸ் எதுவுமே ஏறலைங்கிறது ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட்டு. இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bank Nifty ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பிரேக் அவுட் ஆன கம்பெனிஸ் இது, ஓகேங்களா. சாரி, இங்கே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பிரேக் அவுட் ஆச்சு இந்த ஸ்பாட்டு, கால் ஆப்ஷனுக்கு பிரேக் அவுட். ஆக்சுவலாக நான் இப்போ சார்ட் வேறு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் நம்ம அடுத்த Trading க்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்போது இந்த இடம் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ மார்க்கெட் வந்து கீழே விழாது, மேலே தான் ஏறப்போகுது Nifty மாதிரியே அப்படின்னு காட்டுற இடம். செகண்ட் ஹாஃபில் இந்த நிஃப் Bank Nifty வந்து மறுபடியும் டவுன் சைடுக்கு ஆக்டிவ் ஆச்சு. ஸோ அப்போவே நம்மளால் கெஸ் பண்ண முடியுது மார்க்கெட் Trap அப்படிங்கிறது. கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நான் பெரும்பாலும் மார்க்கெட் ரன்னிங்கில் இருக்க சொல்ல தான் எடுத்தோம். புட் ஆப்ஷனை ரன்னிங்கில் எடுக்க முடியல. ஸோ பை அபோவ் ரேஞ்ச் தான் கொடுத்தோம். அதனால் ஆக்டிவும் ஆகலை. ரொம்ப சின்ன சின்ன டார்கெட் வச்சு ப்ராஃபிட் புக் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ நாளைக்கும் என்ன எதிர்பார்த்த மாதிரி நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அவங்க இங்கேயே சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா ஃப்ரைடே மார்க்கெட்டை கீழே எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டு இந்த ஸ்பாட்டில் நிறுத்திட்டு மண்டே மறுபடியும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஓகேங்களா? ஸோ நிஃப் பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ரெண்டு சாய்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று இந்த ஸ்பாட் ஹிட் பண்ணுறது, ஓகேவா? இந்த ஸ்பாட் ஹிட் பண்ணாங்க அப்படின்னா மண்டே அன்னைக்கு எந்த நெகட்டிவ் நியூஸும் இருக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி நெகட்டிவ் நியூஸ் இல்லை அப்படின்னா மார்க்கெட்டு திருப்பி இங்கே ஏறும். சப்போஸ் மண்டே நெகட்டிவ் நியூஸ் வந்தது அப்படின்னா, ஐ மீன் வீக்கெண்டில் நெகட்டிவ் நியூஸஸ் இருந்ததுன்னா மண்டே மார்க்கெட்டே ஃபாலோ ஆகும். ஸோ அந்த மாதிரி மண்டே மார்க்கெட் மண்டே வந்து நெகட்டிவ் நியூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா நாளைக்கு மார்க்கெட்டு கீழே இங்கே நிறுத்த மாட்டாங்க, இங்கே நிறுத்திடுவாங்க, மறுபடியும் இந்த இடத்துலையே ஓட்டிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதா? ஸோ நமக்கு புட் ஆப்ஷன்ஸில் அதிக கவனம் செலுத்தணும். முடிஞ்ச வரையும் எவ்வளோக்கு எவ்வளோ மேலே புட் ஆப்ஷனை வாங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம். ஸோ வர வாரம் ஃப்ரெஷ் வீக்குங்கிறதுனால வர வாரத்துக்கு அதுக்கடுத்த வாரத்தோட ஆப்ஷன்ஸில் புட் ஆப்ஷன்ஸில் Investment பண்ண ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ப்ரீமியம் இறங்கும், அதனால் அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும். பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு நியூ ஆக்டிவேஷன், அதாவது ரொம்ப நாள் போன வாரம் ஃபுல்லாக Nifty யும் பேங்க் Nifty யும் ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணவங்க இன்றைக்கி அந்த மாதிரி ட்ராவல் பண்ணலை. கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணி மார்க்கெட்டில் இவங்க ஆப்போசிட் டைரக்ஷனில் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்க சொல்ல நமக்கு பேங்க் Nifty யோட உண்மையான ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறது கெஸ் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த ஸ்பாட் Nifty ஹிட் ஆக சொல்ல Bank Nifty இங்கே ஹிட் ஆகணும், இங்கே ஹிட் ஆக சொல்ல Bank Nifty இங்கே ஹிட் ஆகுதா அப்படிங்கிறது தான் டவுட். அது இங்கேயும் ஹிட் ஆகலாம், ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வரையும் வந்துட்டு போகலாம், இல்லை ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வரையும் வந்துட்டு போகலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ பேங்க் Nifty க்கு ஸ்டாப் டார்கெட் எதுங்கிறத Nifty யை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். இன்றைக்கி அந்த மாதிரி கன்ஃபியூஷன் அதிகமாக இருந்ததுனால தான் டெலகிராம்லேயும் நாங்கள் போடலை. சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸில் தான் எடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிறதுனால குரூப் மெம்பர்ஸ் மட்டும் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, வேறு ஏதாவது மூமெண்ட்ஸ் உங்களுக்கு கிளியராக இருந்ததுன்னா நாளைக்கு நம்ம டெலகிராமில் ட்ரேட் பண்ணலாம். இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவையில்லை, ஸ்விங் ஹோல்டிங்ஸில் பண்ணலை. வேறு ஏதாவது மூமெண்ட்ஸ் கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.